இதை வந்து நான் வந்து கடை விளம்பரம் பண்ணி பணம் வாங்கி விளம்பரமெல்லாம் பண்ண கிடையாது. யதார்த்தமாக போனோம், மொபைல் எடுக்கிறதுக்காக போனோம். சரி, இது ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் மக்களும் பயன்பெறுவாங்க. கோயம்புத்தூரில் கணபதியில் இருக்கிற மக்கள், சங்கனூர் ஏரியாவில் இருக்கிற மக்கள் இதில் பார்த்து பயன்பெறுவாங்க. அதுக்காக இந்த வீடியோ. சிங்கிள் சிம்முன்னு சொன்னாங்க, நாங்கள் டபுள் சிம்மு கேட்டிருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்குறது வாங்குற டபுளாக வாங்கிக்கலான்னு வாங்க கேட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே எல்லா மொபைலும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நோக்கியா, விவோ, ஓப்போ, அப்புறம் டெல்லு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மொபைல் வேணுமோ எல்லாமே இங்கே கிடைக்கும். வந்தீங்கன்னா ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தராங்க. எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அந்த பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு தேவை அப்ளையன்ஸ் மற்றும் மொபைல் ஃபோன்ஸ் மற்றும் எல்லாமே உங்களுக்கு அக்சரிஸ், மொபைல் ஃபோனோட அக்சரிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டுடேஸ் மொபைல் இருக்கும். உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்றேன், வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
ம் நல்லா இருக்குது பூமி.
நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லாயிருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அத்தைக்கு வாங்கின ஃபோனு.
ம் நல்லாயிருக்கு.
brand mobiles, accessories, computers, laptop sales and சர்வீஸ்னு போட்டிருக்கு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா ஜீரோ சதவீதம் வட்டியில் வட்டியில் உங்களுக்கு மொபைல் பெற்று கொள்ளலாம். வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் M K all in all YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் மக்களே, இன்றைக்கி நம்ம கடையை ஒரு கடையை தான் நம்ம விளம்பரம் பண்ண போகிறோம். எதுக்காக விளம்பரம் பண்ணுறோம்னா, இந்த கடையில் நம்ம அம்மாவுக்காக ஒரு மொபைல் வாங்கலான்ட்டு போனோம். அந்த மொபைல் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஃபோனு எல்லாமே இந்த கடையில் கிடைக்கிது. சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ சதவீத வட்டியில் கிடைக்கிது. அதனால தான் மெயினாக இந்த வீடியோ எடுக்கிறேன். அது இல்லாமல் இஎம்ஐயில் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பஜாஜ், டிவிஎஸ்ஸு இந்த மாதிரி க இதெல்லாம் பண்ணித்தராங்க. இதை வந்து நான் வந்து கடை விளம்பரம் பண்ணி பணம் வாங்கி விளம்பரமெல்லாம் பண்ண கிடையாது. யதார்த்தமாக போனோம், மொபைல் எடுக்கிறதுக்காக போனோம். சரி, இது ஒரு வீடியோவை எடுத்து போட்டால் மக்களும் பயன்பெறுவாங்க. கோயம்புத்தூரில் கணபதியில் இருக்கிற மக்கள், சங்கனூர் ஏரியாவில் இருக்கிற மக்கள் இதில் பார்த்து பயன்பெறுவாங்க. அதுக்காக இந்த வீடியோ பாருங்கள். இவங்களோட கடை வந்து இன்னொரு கடை வந்து நம்ம கணபதியில் இருக்குது. ஆனால் அங்கே வந்து இப்போ மொபைல் சர்வீஸ் தான் பண்ணுறாங்க, மொபைல் சேல்ஸ் கிடையாது. மொபைல் சர்வீஸ் மட்டும் கணபதியில் பண்ணுறாங்க. கணபதியில் இருக்கிற கடை எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே வந்தீங்கன்னா பெருமாள் கோயில் இருக்கும், வேணுகோபால் சுவாமி கோயில். அந்த கோவிலுக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா தியானலிங்க பேக்கரி இருக்கும். அந்த தியானலிங்க பேக்கரிக்கு ஆப்போசிட்லேயே இந்த க மொபைல் சர்வீஸ் கடை இருக்குது. சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கலாம். நீங்கள் மொபைல் வாங்குற மாதிரி இருந்தால் சங்கனூரில் நல்லாம்பாளையம் போகிற ரோட்டில் உங்களுக்கு அந்த கருப்பராயன் கோயில் ஒன்று இருக்கும். க நல்லாம்பாளையத்தில் கருப்பராயன் கோயில் இருக்கும். அந்த கருப்பராயன் கோயிலுக்கு முன்னாடியே சங்கனூர் அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு கருப்பராயன் கோயில் இருக்கும். அந்த கருப்பராயன் கோயிலுக்கு முன்னாடி வந்து நல்லாம்பாளையம் ரோடு திரும்பும். அந்த ரோட்டுக்கு தொட்ட மாதிரியே இந்த கடை இருக்கும். நீங்கள் நான் கடைசியில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துட்றேன், பார்த்துங்க. பார்த்து நீங்களும் போய் வாங்கிக்கிங்க.
ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மியாக பண்ணி தருவாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. இது அவங்களா விளம்பரம் பண்ண சொல்ல, நானாக எடுத்து போடுறேன், மக்களுக்கு பயனுள்ளதுக்காக எடுத்து போடுறேன். பாருங்கள், பார்த்து நீங்களுமே உங்களுக்கு வேண்டிய மொபைல் கா அப்புறம் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், மிக்சி, இந்த மாதிரி என்ன மாதிரி டிவி எது வேணுமானும் உங்களுக்கு போய் வாங்கிக்கிங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு இந்த மொபைல் தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். நோக்கியா ஒன் ஜீரோ எயிட் இந்த மொபைல் தான் நாங்கள் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் சிம்முன்னு சொன்னாங்க, நாங்கள் டபுள் சிம்மு கேட்டிருக்கோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்குறது வாங்குறது டபுளாக வாங்கிக்கலான்னு வா கேட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே எல்லா மொபைலும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நோக்கியா, விவோ, ஓப்போ, அப்புறம் டெல்லு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மொபைல் வேணுமோ எல்லாமே இங்கே கிடைக்கும். வந்தீங்கன்னா ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தராங்க. அது இல்லாமல் இவங்ககிட்ட பாருங்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினு பாருங்கள், எல்லாமே இங்கே கிடைக்கும். மிக்சி கூட இங்கே கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். பாருங்கள், டிவி உங்களுக்கு என்ன மாதிரி டிவி வேணுமோ வாங்கிக்கலாம். எல்ஜி, எம்ஐஏ, அப்புறம் சாம்சங்கு, இப்படி எல்லா டிவி என்ன சைஸில் வேணுமோ கிடைக்குது. எல்லாமே ஜீரோ சதவீத வட்டியில் தான் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னொரு கடை இருக்குது. அந்த கடை வந்து விள இடையார்பாளையத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கணபதியில் ஒரு கடை இருக்குது. அப்புறம் நம்ம சங்கனூரில் ஒரு கடை இருக்குது. ஓகே, மொத்தம் அவங்களுக்கு ஒரு மூணு கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், அப்புறம் ஃபேனு, அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக்சி, அப்புறம் எல்லாமே உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ அந்த பொருள் எல்லாமே இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு தேவை அப்ளையன்ஸ் மற்றும் மொபைல் ஃபோன்ஸ் மற்றும் எல்லாமே உங்களுக்கு அக்சரிஸ், மொபைல் ஃபோனோட அக்சரிஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பதாயிரரூவா. இந்த ரெண்டாவது பிரிட்ஜு எங்கள் ஒய்ஃப் ஓப்பன் பண்ணுறாங்க பாருங்கள். அதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரரூவா. ஓகே, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி தருவாங்க. உங்களுக்கு ஜீரோ சதவீத வட்டியில் உங்களுக்கு டிவி ஆகட்டும், மொபைல் ஆகட்டும், வாஷிங் மிஷின் ஆகட்டும், உங்களுக்கு என்ன மாதிரி தேவைப்படுதோ ஹோம் தியேட்ரு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சங்கனூரில் இருக்கிறவங்க இந்த கடையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டுடேஸ் மொபைல் தான் இந்த கடை பேர். பாருங்கள், இந்த கடை கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கணபதியிலேருந்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் கணபதியிலேருந்து வரும்போது பாருங்கள், நம்ம சங்கனூர் கோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேயே இந்த கருப்பராயன் கோயில் இருக்கும். அந்த கருப்பராயன் தொட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கணபதியிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட்டு திரும்பும். ரைட்டு வந்து உங்களுக்கு நல்லாம்பாளையம் ரோடு திரும்பும். அந்த ரோடு திரும்ப இடத்துல கார்னர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டுடேஸ் மொபைல் இருக்கும். உங்களோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்ரஸ் கொடுத்துட்றேன், வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு வந்து பார்க்கும்போது பிடிச்சிருந்தது. நாங்கள் மொபைல் எடுத்தாச்சு. சரி, நீங்களும் வந்து உங்களுக்கு பயன்பெறணும், மக்களும் பயன்பெறணும் சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்து போடுறோம். பாருங்கள், பார்த்து நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பொருட்கள் வாங்கி போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஃபோன் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க, எங்கள் அம்மா கையில் கொடுத்து பிரிக்க சொல்லலாம். அவங்க பிரிச்சுட்டாங்க, இருந்தாலும் அம்மா கையால் முத முதல்ல பிரித்து பார்த்துடலாம். ஓகே,
கொடு, பாட்டி கையில் கொடு. அத்தை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஏற்கனவே அவங்க ஓப்பன் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் அத்தை கையில் கொடுத்து நம்ம ஓப்பன் பண்ண வைக்கலாம். எப்படி இருக்கு அத்தை?
ஆ.
திருப்பி காமிச்சிருமா
ம், நல்லா இருக்குது பூமி.
நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அத்தைக்கு வாங்கின ஃபோனு.
ம், நல்லா இருக்கு.
அத்தைக்கு டச்சு ஃபோனெல்லாம் யூஸ் பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுவே நான் சொல்லி கொடுத்து தான் ஏதோ ஃபோனு வந்தால் அட்டன் பண்ணுவாங்க.
பழகிருக்கிற.
அது பழகிருக்காங்க.
அதுவுமே எனக்கு தெரியாது.
நோக்கியா ஒன் அது மாடல் சொல்லி டூ இயர்ஸ்
நோ மாடல் வந்துட்டு Nokia one nought six dual SIM, double SIM போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் முதல்ல சிங்கிள் சிம்மு தான் பார்த்தோம். சரி, வாங்குறதும் வாங்குறோமே, நல்ல ரேட்டாக பார்த்து நல்ல ஃபோனாக வாங்கிடலாம்,
கவர் போட்டு வச்சுருமா,
ஏ, போட்டாச்சா?
நல்ல ஃபோனாக வா
சிம் கார்டு போட்டாச்சா?
சிம் கார்டு போடணும்.
இன்னும் இல்லை, நல்ல ஃபோனாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டோம்.
அப்பா அப்பா சொல்லிங்க, அப்பா சொல்லிங்க.
ஓகே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ஃபோன் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதுதான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த ஃபோன் தான் அம்மாவுக்கு. பாருங்கள், Nokia company. Okay, Nokia company தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, மாடல் வந்து பார்த்தீங்கன்னா Nokia one zero six double SIM. பார்த்துங்க, பின்னாடி காட்டுறேன் பாருங்கள் friends. Nokia one zero six dual SIM. இந்த மொபைல் தான் வாங்கிட்டு வந்துருக்குது. பாருங்கள் பாருங்கள், அப்பா அப்பாவுக்கு ஒரு சிம்மு, புது சிம்மு வாங்கியாச்சு கையோட.
ம்
ஓகே பாருங்கள், நாங்கள் மொபைல் எங்கே வாங்கியிருந்தோன்னு சொல்லிடுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மொபைல் இந்த கடையில் தான் வாங்கினோம். ப கடை பேர் வந்து டுடேஸ் மொபைல். பார்த்துக்குங்க, கடை பேர் இதுதான். பாருங்கள், இங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாமே பாருங்கள் போட்டிருக்கு பாருங்கள். Multi brand mobiles, accessories, computers, laptop sales and சர்வீஸ்னு போட்டிருக்கு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா ஜீரோ சதவீதம் வட்டியில் வட்டியில் உங்களுக்கு மொபைல் பெற்று கொள்ளலாம். வட்டியே இல்லாமல் உங்களுக்கு மொபைல் வாங்கிக்கலாம். நீங்கள் இஎம்ஐ போடுற மாதிரி இருந்தால். பாருங்கள், இவங்களுக்கு வந்து மூணு பிரான்ச் இருக்குது. ஒன்று கணபதியில் ஒன்று இருக்குது, அப்புறம் சங்கனூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையார்பாளையம், இடையார்பாளையத்தில் இருக்குது. எங்களோட ஃபோன் நம்பர் பார்த்துங்க, இதுதான் நோட் பண்ணிக்கோங்க. பார்த்துங்க, நோ கீழே கொடுக்குறேன் பாருங்கள், நோ கீழே கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. இவங்ககிட்ட பஜாஜ் இருக்குது, இஎம்ஐ பண்ணிக்கலாம். டிவிஎஸ் இருக்குது, ஹோம் கிரெடிட் இருக்குது, ஹெச்டிபி இருக்குது, அப்புறம் ஹெச்டிஎஃப்சி இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி இருக்குது, அப்புறம் டாடா குரூப்ஸ் இருக்குது, அப்புறம் இத்தனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, இவ்வளோ ஒரு நீங்கள் வந்து இஎம்ஐ பண்ணிக்கலாம். பாருங்கள், இவங்ககிட்ட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா Samsung, iPhone, Vivo, Oppo, Nokia, Redmi, Tecno, ஆனர் மொபைலு, அப்புறம் எல்ஜி, லாவா, மைக்ரோமேக்ஸ்னு இந்த மொபைல் எல்லாமே உங்களுக்கு இஎம்ஐயில் நீங்கள் இந்தந்த ஃபைனான்ஸில் எது வேணால் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு மெயினாக சொல்லிக்கிற ஜீரோ சதவீத வட்டியில் பெற்று மகிழலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த கடையோட இது. உங்களுக்கு நம்பர் கீழே கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துட்றேன், பார்த்துக்க. பிடிச்சவங்க போய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மிக்சி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ் இருக்குது அவங்ககிட்ட. மெயினாக சொல்லிக்கிறேன், பிரிட்ஜு, டிவி, அப்புறம் வாஷிங் மிஷின், மிக்சி, இதெல்லாம் எல்லா பொருளும் உங்களுக்கு லேப்டாப்பு, அப்புறம் கம்ப்யூட்டர் வந்து எல்லாமே அவங்ககிட்ட கிடைக்கும். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் போய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் சொல்லுங்கள். Okay friends, bye.